ஹலோ,
சொல்லுங்கள்.
என்னாச்சு? ஏன் குரல் ஒரு மாதிரி இருக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சொல்லுங்கள். என்ன பண்ணுறீங்க?
சும்மா தான் இருக்கேன். நீ என்ன பண்ணுற? சாப்பிட்டியா?
என்ன வேலை எதுவும் இல்லையா என்ன?
அது அப்பா பார்த்துக்கிட்டு தான் சொல்லிட்டு. என்னாச்சு? அங்கே வேலையெல்லாம் முடிஞ்சா அப்படி?
தெரியல, என்கிட்ட என்ன சொல்ல போகிறாங்க? ஒன்றும் சொல்லலையே. அண்ணன் இருக்கான், அண்ணன் பார்த்துக்கிடுவான்.
சரி சரி, உங்கள் அண்ணன்ட்ட பேசுறியா இல்லையா?
பேசுவேன், ஆனால் அண்ணனுக்கு விருப்பமே இல்லை தெரியுமா?
என்ன சொல்லுதா? விருப்பம் இல்லைங்க. நான் அன்னைக்கு உன்கிட்ட பேச சொல்லி சொன்னது உங்கள் அண்ணன் தானே. நாங்களாம் கிண்டல் அடிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அது கல்யாணத்தை பற்றி சொல்லலை, உங்களை பிடிச்சிருக்கு, ஆனால் என் மேலே தான் கோவமாக இருக்கான்.
என்ன சொல்கிற?
நான் உங்கள் கூட வந்தேன்ல, அதனால அண்ணனுக்கு ரொம்ப கோவம்.
அப்புறம் எப்படி சம்மதிச்சாங்க? அவங்க தானே அன்றைக்கி வர சொன்னாங்க வீட்டுக்கு.
உங்களுக்கு தான் தெரியும்ல, நந்தினி எது பண்ணாலும் எது கேட்டாலும் அவனுக்கு பிடிக்கலன்னா ஒரே வார்த்தையில் சொல்லிடுவான் செய்யாதுன்ட்டு. ஆனால் நான் என்ன கேட்டாலும் சரின்னு தான் சொல்லுவான். நான் இப்போ உங்கள் கூட வந்துட்டேன்ல, அதனால் என் சந்தோஷத்தை நிறைவேற்றணுங்கிறதுக்காக அண்ணன் சரின்னு சொல்லியிருக்கான்.
எதை வச்சு அப்படி சொல்லுத நீ?
அண்ணன் காலையில் டேட்டு குறிக்க போனான். அண்ணனும் அக்காவும் போனாவ. அம்மா என்கிட்ட கிணத்து போகிறேன்னு சொல்லிட்டு போச்சு. நந்தினி என்கிட்ட பேச மாட்டாலும், அதனால் ரூமுக்கு வரல. நான் நந்தினி ரூமுக்கும் போகலை. அண்ணன் நந்தினிட்ட சொல்லிட்டு போயிருக்கான். நந்தினி அம்மா கூட கிணத்து போயிருக்கா. அண்ணன் வீட்டுக்கு வந்துட்டு அம்மாவும் நந்தினியும் வரல, கிணத்துல தான் இருந்தாங்களா. அண்ணன் வந்து கூப்பிட்ருக்கான், எனக்கு கேட்கவே இல்லை. நான் பாட்டு கேட்டுட்டு இருந்தேன் ஹெட்ஃபோன் போட்டு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் கூப்பிட்ட சத்தம் கேட்டு போனேன்னா அண்ணன் அதுக்கு ஒரே திட்டு. கதவை திறந்து போட்டுட்டு உங்கள் பாட்டுக்கு லாக் பண்ணாமல் நீ வீட்டுக்குள்ளே இருக்க. அண்ணன் அவ்வளோ எங்கன்னு கேட்டான். நான் சொல்லணும்ல நந்தினி தானே, நான் யாருன்னு கேட்டேன்னா அதிலே கூட வந்து டென்ஷன் ஆகிட்டான். அதுக்கப்புறம் பொருளெல்லாம் கேட்டானா, நான் நீ உனக்கு எது விருப்பமோ அப்படி செய் அப்படி சொன்னானா, அதுக்கு அப்போ தான் சொன்னான், எனக்கு பிடிச்சதை நான் உனக்கு வாங்கி கொடுத்தேன், உனக்கு சந்தோஷமாக தான் இருக்கும்னு நினச்சேன். ஆனால் உனக்கு பிடிக்கல போல், நான் வேண்டான்னு சொல்லி நீ போயிட்டல என்னை மீறி, நான் வேண்டான்னு தானே நீ போயிருக்க அப்படின்னு கோவப்பட்டான். அக்கா அதுக்கு கேட்டா, ஏன்டா உனக்கு விருப்பம் இல்லையான்னு. அதுக்கு அவன் சொல்லிட்டான், அவள் சந்தோஷத்தை நான் என்றைக்குமே நிறைவேற்றாமல் இல்லைல்ல அக்கா, இதுவும் அவள் சந்தோஷம் தானே, அதை நிறைவேற்றுற அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான்.
அப்படியா சொன்னாங்க?
ஆமாம், அண்ணன் சொன்னான், என் விருப்பம் இருந்திருந்தா நீ எனக்கு பிடிக்கணும்னு நினச்சிருந்தா நீ என்கிட்டயே சண்டை போட்டு கேட்டிருக்கலாம்ல, ஆனால் நீ அப்படி பண்ணிட்டல்ல அப்படின்ட்டான். அதுக்கப்புறம் சாப்பாடு ரெடி ஆகிட்டான்னு வேறு கேட்டானா, அதுவும் வேறு எனக்கு தெரியாதுன்னு சொன்னானா, அதில் கூட கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டான். உனக்கு என்னதான் தெரியும், ஏற்கனவே கேவலப்படுத்திட்டா இன்னும் அங்கே போய் வேலை செய்யலன்னு கூட வந்து கேவலப்படுத்த போறியா அப்படின்னு ஏசிவிட்டான். வேலையை செய், வேற பேச டைம் கிடைக்கும் போது அப்படி சொல்லிட்டான்.
நீ தான் கொஞ்சம் வேலை செய்ய வேண்டியதானே?
எப்போதும் அப்படியே இருந்துட்டோம்ல. நந்தினி தான் அம்மா கூட வேலை செய்வான், நந்தினி எல்லாம் செஞ்சு தரலாம், அதனால் எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட்டே இல்லை.
இப்போ திடீர்னு செய்ய சொன்னால். ஆனால் ஏற்கனவே கல்யாணத்தோடய நான் அண்ணன் சத்தம் போட்டான், நீ வேலை செய்யணும் அப்படின்ட்டு. நான் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு இருந்திருக்கேன். நந்தினி சொல்லி தான் தந்திருக்கா.
சரி சரி, சமையல் பண்ண தெரியுமா தெரியாதா? கற்றுக்கிட்டே புதுசா?
ஏன் கேட்குங்க?
பின்ன இங்கே வந்து சமையல் பண்ண மாட்டியா?
அதுக்கு தான் உங்கள் அம்மா இருக்காங்கல்லாம்.
உங்கள் அண்ணன் சொன்னதில் தப்பே இல்லை.
எதுக்கு அப்படி சொல்கிறீங்க?
ஏற்கனவே எல்லாருக்கும் தெரியும் உங்கள் அண்ணன் உன்னை ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்துருக்காங்கன்னு. நீ இனிமேல் கல்யாணம் முடிஞ்சு வந்தாலும் வேலை செய்திடலன்னா அவங்கள தானே குறை சொல்லுவாங்க. நந்தினி அங்கே வந்து வேலை செய்தாலா இல்லையா? நந்தினி ஏற்கனவே செஞ்சிட்ருக்கா, அது உங்கள் மாமா பொண்ணு, அது வேற. பவி வந்து செய்தாலா இல்லையா? பவிக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி ஒன்றும் செய்ய தெரியாதுல்ல, இப்போ செய்தாலா இல்லையா உங்கள் பெரிய மைனி?
பவி நல்லா செய்வா. இப்போ அங்கே போயிட்டு மைனிட்ட கற்றுருக்கா, பெரிய மைனிட்ட. இங்கே வந்தாலும் எல்லாம் செய்வா. அவள் கல்யாணம் பண்ணி நான் மறுநாள்லேருந்து கிச்சனில் ஏன்டா வேலை செய்வா.
அவள் செய்தால கல்யாணம் முடிஞ்சு வந்ததுக்கப்புறம். அப்புறம் நீனும் வந்தால் செய்யணும்ல.
அப்படியா? கம்பல்சரி செய்யணுமா? உங்கள் அம்மா இருக்காங்களா? நல்லா பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
எங்கள் அம்மா நல்லா தான் பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக சமையல் ஒன்றுமே தெரியாமல் இருப்பியா என்ன? பண்ணணும்ல, கொஞ்சம் கொஞ்சம் அம்மா கூட ஹெல்ப் பண்ணணும். அம்மாவுக்கு வேறு போர் அடிக்கும்ல. அப்புறம் வெளியே எல்லாத்துக்கும் தெரிஞ்சு அம்மாவால் குறை சொல்லுவாங்க, என்ன மருமகளுக்கு ஒன்றும் செய்ய தெரியாதான்னு.
தெரியும், நந்தினி சொல்லி கொடுத்துருக்கான். ஆனால் இன்னும் கொஞ்சம் முழுசாக தெரியாது.
சரி சரி, நந்தினி வீட்டில் தானே இருக்கா, கற்றுக்க கொஞ்சம்.
அதான் அவள் பேச மாட்டேன்ட்டால.
எதுக்கு அவ பேச மாட்டேன்னா?
அது அண்ணன் யார்ட்டையும் சொல்லாண்டா நீ, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். நான் சுனில் அக்கா எல்லோரும் கிச்சன்லேருந்து பேசிட்டு இருந்தோமா நந்தினி எல்லோரும். அப்போ சுனில் வந்து என்னை திட்டிகிட்டு இருந்தான். நந்தினி சொன்னா, பிரியா கல்யாணம்டா லவ் பண்ணுற அப்படின்னு சொல்லி சொன்னாலாம். அதனால சுனில் என்னை திட்டினான். அதனால் நான் அவனை திட்டினேன், உன் வேலையை நீ பாரு, அண்ணன் எல்லாருமே சம்மதம் சொல்லிட்டாங்க, உனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டான்னா. அதுக்கு தான் அக்கா சொல்லிட்டேன், நீ ஏக்கப்பா அப்படி பண்ண, அவன் சத்தம் போடான்னு உனக்கு கோவம் வருது, அப்புறம் நீ அவங்ககிட்ட ஏன் கோவப்பட மாட்டேக்கா பெரியவன்ட்ட, அவன் சத்தம் போட்டால் மட்டும் அமைதியாக இருக்க அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டாலாம். அதனால் சொல்லிட்டேன், இதை கேட்கக்கூடாது இங்கேயே, என்னைய மட்டும் கூப்பிட்டு போக சொல்லுதா, கூட்டிகிட்டு வர சொல்லி சொல்லுதா, ஃபோன் அடிக்க எங்கே வா அங்கே வான்னு. நான் அப்போ என்ன வரமாட்டேன் நானும் வரமாட்டேன், என்னை கூப்பிடாண்டான், அண்ணன் சொல்ல போய் தானே நீ என்னை கூப்பிட வந்த அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கு அக்கா வேறு இப்படி சொல்லிட்டாலாம். அந்த சுனில் இனிமேல் கல்யாணத்துக்கே நான் வரமாட்டேன், உன் விஷயத்துல தலையிட மாட்டேன்னு சொல்லிட்டான். நான் இப்படி போனது நந்தினிக்கு தெரிஞ்ச உடனே நந்தினியும் ரொம்ப வருத்தப்பட்டுட்டான். அண்ணனை நீ மதிக்காமல் இப்படி போயிட்டியே, நீ போயிட்ட, ஆனால் மாமா வந்து உன்னைய கூட்டிகிட்டு வந்திருக்கு, ஆனால் மாமா அண்ணனும் வரலன்னா நீ கல்யாணம் பண்ணியிருப்பல பிரியா, அப்போ மாமா என்ன ஆகும்னு யோசிச்சியா, நீ கஷ்டத்தை கொடுத்துட்டல மாமாவுக்கு, நான் என்னமோ உன்கிட்ட பேசவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான்.
அப்படியா?
அக்கா கேட்டாலாம், அவங்க எல்லோரும் சரின்னு சொல்லிட்டாங்கல்ல நந்தினி அப்படின்னு. அதுக்காக சொல்லிட்டா, இல்லைக்கா இவ போய் கல்யாணம் பண்ணியிருப்பாள்லக்கா, மாமா போகட்டா, இப்போ எல்லார் முகத்துலையும் எப்படி மாமா முழிக்கும், அண்ணன் மச்சான் எல்லோரும் எப்படி முகத்தை பார்த்து பேச முடியும், அதை நினச்சி தாங்க கஷ்டமாக இருக்குது, நான் இனிமேல் பேச மாட்டேன் இவட்ட அப்படி சொல்லிட்டேன். மறுபடியும் சாரி கேட்டேன், அவள் பேச மாட்டேன், நீ என்கிட்ட பேசாத, நான் கல்யாணத்துக்கும் வரமாட்டேன்னு சொல்லிட்டான்.
அப்படியா சொன்னா?
ம், நந்தினி வரமாட்டேன்ட்டா, சுனிலும் வரமாட்டேன்னு சொல்லிட்டான். சுனில் இனிமேல் உன் விஷயத்தில் நான் தலையிடவே மாட்டேன், எதுக்குமே வரமாட்டேன்ட்டான்.
நீ அவசரப்படுற பிரியா. உன் தம்பி சத்தம் போட்டானே சரின்னு கேட்டுக்கிட்ட வேண்டியதானே.
ஏக்கு அவங்ககிட்ட அப்படி பேசுகிற? உங்கள் அண்ணனையும் நீ ஒன்றா தான் நினைக்கணும், உங்கள் தம்பியும் ஒன்றா தான் நினைக்கணும். அவன் பாயிண்ட் ஆஃப்ல அவன் யோசிக்கிறது கரெக்டு தானே. தம்பியும் அண்ணனும் அக்கா தப்பு பண்ணால் சத்தம் போடுற உரிமை அவனுக்கு இருக்குல்ல. நீ அப்படி அவங்ககிட்ட பேசுனது தப்பு தான் பிரியா. நீ போய் சாரி கேளு உன் தம்பிகிட்ட.
இனிமேல் எங்கே போய் சாரி கேட்க அவன்கிட்ட?
சரி போய் பேச அவன்கிட்ட, வர சொல்லு கல்யாணத்துக்கு.
சரி பிறகு பேசுதேன்.
சரி மோதிரம் கொடுத்துடலாம். நந்தினி போட்டிருக்கலாம், வாங்கிட்டாலாம்.
அது கையில் போட்ட மாதிரி இல்லை, அதனால சொன்னாலும் என்னன்னே தெரியலை. இல்லைன்னா இப்போ அவியும் மைனி வந்த பிறகு அவிட்டையும் கொடுத்துட்டு இவன் மொத்தமாக போடுறதெல்லாம் என்னமோ தெரில. அதுக்கப்புறம் கூட அண்ணன்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன் என்னமோ. ஆனால் சொல்லியிருந்தா அண்ணன் அதை பற்றி கேட்டிருப்பான், ஆனால் கேட்கலையே. ஒருவேளை அண்ணன் தான் மறந்துட்டானா என்னன்னு தெரில.
சரி நீ கேட்காத, அப்புறம் பார்த்துக்கலாம் விடு. சரி அப்புறம் என்ன?
அண்ணன் கால் அடிக்க கொடுத்துட்டு வந்திருப்பான்னு நினைக்கிறேன்.
சரி சரி. ஆமாம் அப்போதே உங்கள் மச்சான் ஃபோன் அடித்து கேட்டாங்க, அம்மா அப்பா பேரெல்லாம் கேட்டாங்க, பேரெல்லாம்.
அப்படியா? மச்சாவா கேட்டுச்சு? அண்ணன் ஃபோன் பண்ணி கேட்கலையா? அண்ணன் தானே கால் அடிக்க கொண்டு போகிறேன்ட்டு போனோம். மச்சான் வேலைக்கு தான் போச்சு.
தெரியல, ஆனால் உங்கள் மச்சான் தான் பேசிச்சு என்கிட்ட.
அண்ணன் இது வரைக்கும் உங்கள்கிட்ட பேசவே இல்லையா?
அது அன்னைக்கு உன்னை கூப்பிட வரும்போது கோயிலில் பேசுனாங்களாம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாலும் இதை சொன்னாங்க, பிரியாட்ட பேசிட்டு போங்க, அங்கேருந்து இங்கே வந்துட்டாலாம், ஏதாட்டும் நினச்சிட்டு இருப்பா, ரெண்டு இடத்த பேசிட்டு போங்க நாங்கள், அவ்வளோதான்.
அப்புறம் காலையில் யார் வர சொன்னா?
அது உங்கள் பாடம் நல்லா கால் பண்ணி பேசுனாங்க என்கிட்ட.
அப்படியா? பெரிய இப்போ உங்கள்கிட்ட பேசவே இல்லையா?
ஃபோன்லலாம் பேசலை.
அண்ணன் என் மேலே உள்ள கோவத்தில் தான் அப்படி இருக்கான்.
அவங்ககிட்ட சொன்னால் நீ புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற. இன்னொரு டைம் கேளு, உங்கள் அண்ணாட்ட போய் பேசுனா நீ கேட்க மாட்டேன்ட்ட. சரி கொஞ்சம் பொறுமையாக இரு அப்படின்னாலும் அதுவும் கேட்க மாட்டேக்க. நான் போயிட்டு 2 வருஷம் ஆகும் அப்படின்னு என்னையும் பயமுறுத்துற. அண்ணன் யாருக்காச்சும் கல்யாணம் முடிச்சு கொடுத்துருவான்னு.
இப்போ என்னாச்சு உங்களுக்கு? இப்போ கல்யாணம் பண்ணுறதுல விருப்பம் இல்லையா என்ன அப்படின்னு சொல்லுங்கள். பிறகு போயிட்டு வந்த பிறகு பண்ணிக்கோங்க, நான் இங்கே இருக்கேன்.
இதை நீ அன்னைக்கு உங்கள் வீட்டுக்கு வந்தோம்லா, அப்போம்லாம் சொல்லியிருக்கணும். அப்போ நான் சொல்லியிருப்போம்ல, உங்கள் அண்ணன் சொல்லியிருக்க வேண்டியதானே நீ?
அண்ணன் மத்தியானம் இப்படி பேசணும் பாருங்க. அப்போ நான் சொன்னேன், ஏன்னா உனக்கு விருப்பம் இருந்தால் தானே என்னை கல்யாணம் பண்ணி கொடுன்னு சொன்னேன். ஏன்னா அப்படி கேட்டேன். அதுக்கு அவன் என்ன தெரியுமா சொன்னான், நீ பொறுமையாக இருந்து சண்டை போட்டுட்டு இருந்திருந்தா கூட நான் சரின்னு சொல்லியிருப்பேன். நீ போன பிறகு நான் உன்னைய கூட்டிகிட்டு வந்து நான் உன்னை எத்தனை நாள் வீட்டில் வச்சுருக்க முடியும் சொல்லு அப்படின்னு சொல்லி திட்டிட்டான். இப்போ உன்னை கல்யாணம் முடிச்சு கொடுத்தேன்னு வச்சுக்கோயேன், நீ போன விஷயம் எப்படியும் ஊருக்கு தெரிஞ்சிடும். எல்லோரும் கேள்வி கேட்கறதுக்குள்ளே கல்யாணத்தை முடிச்சு வச்சேன்னு வச்சுக்கோயேன், என் கொஞ்சம் மானத்தையும் நான் காப்பாற்றின மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டான்.
எப்படினாலும் சொல்ல தானே செய்வாங்க பிரியா.
இப்போ என் மேலே தான் தப்பு இருக்கிற மாதிரி எல்லோரும் பேசுகிறீங்க.
பொறுமையாக இருந்திருக்கணும், புரியுதா? உங்கள் அண்ணன் வேறு மாப்பிள்ளை உனக்கு பார்த்தா கூட அதுக்கப்புறம் நீ இந்த முடிவு எடுத்திருந்தா ஒன்றும் தெரிஞ்சிருக்காது.
எல்லாம் உங்களால் தான். நீங்கள் என்கிட்ட சொல்லவே இல்லை ட்ரிங்க்ஸ் பண்ணுவீங்கன்ட்டு. அப்புறம் ட்ரிங்க்ஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்கீங்களா?
நீ தான் அவங்க மாமா கேட்டதுக்கு ட்ரிங்க்ஸ் பண்ணாலும் ஓகேன்னு சொல்லிட்டியே, அப்புறம் என்ன பண்ணிக்கிறேன்.
எங்கள் அக்கா கூட அண்ணன்கிட்ட சொன்னேன். அவள் சொன்னால் கேட்பாங்கடா, அவள் சாரி பண்ணிக்குவா அப்படின்னு சொல்லி சொன்னான். நீங்கள் என்னடா மறுபடியும் நான் ட்ரிங்க்ஸ் பண்ணுவேன்னு சொல்கிறீங்க?
நீ அன்னைக்கே கேட்டதுக்கு ஓகே தானே சொன்ன, பிறகு என்ன நான் பண்ணுவேன்.
எதுக்குங்க இப்படி பண்ணுறீங்க?
டெய்லி இல்லை பிரியா, என்னைக்காச்சும் ஒரு நாள் தான்.
ஆனால் மாமா கிட்ட நீங்கள் மாற்றிக்கிறேன்னு சொன்னீங்களா?
இது யார் சொன்ன உன்ட்ட?
அண்ணன் தான் சொன்னேன். நான் அதை சரி பண்ணி அந்த பையன்கிட்ட பேசிட்டு தான் நான் பேசி முடிக்கணும்னு நினச்சேன். அதுக்குள்ளே இவ அவசரப்பட்டுட்டான். ஆனாலும் நான் மாமாட்ட சொல்லி பேச சொன்னேன். அதுக்கு அவங்க மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்கு இவ தான் எப்படி இருந்தாலும் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சம்மதம் சொல்லுதான் அப்படின்னு அக்காட்ட சொன்னேன்.
உங்கள் அண்ணன் சொல்லிட்டாங்களா? ஆனால் உங்கள் அண்ணன் என்னம்மா சொன்னாங்க? உடனேலாம் நிப்பாட்ட முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நீ தான் சரின்னு சொல்லிட்டியே, அப்புறம் என்ன? நீ தானே என் கூட இருக்க, அப்புறம் என்ன?
நீங்கள் ரொம்ப தப்பு பண்ணுறீங்க, ஏமாத்துறீங்கல்லாம்.
ஏமாற்றவே இல்லை பிரியா, நான் ட்ரிங்க்ஸ் பண்ணுவேன்னு உன்கிட்ட சொல்லிட்டேன். நீனும் அதுக்கு ஓகேன்னே சொல்லிட்ட. நீ அப்போ சொல்லியிருக்கணும், நீங்கள் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்கணும். நீ சரின்னு தான் சொன்ன. இப்போவும் நீ சரின்னு தான் சொல்லியிருக்க உங்கள் மாமா கிட்டதுக்கு. பின்ன என்ன ஏன் என்ன குறை சொல்லுத?
அப்போ பண்ணாமல் இருக்க மாட்டீங்களா?
அது எப்படி முடியும்? பண்ணுவேன் பிரியா.
சொல்லுங்கள், லைனில் தான் இருக்கேன். வேற என்ன?
என்ன சொல்லுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கலாம். பேசவா இல்லை ஃபோனை கட் பண்ணி வைக்கவா, என்ன சொல்ல, எப்படி கட் பண்ணி வைக்க அப்படின்னு யோசிக்கலாம்.
இல்லை,
சரி ட்ரை பண்ணுற குறைக்க. குடிக்கிறதே வருஷத்தில் 2 நாளோ 3 நாளோ தான், அதுலேயும் எங்கேருந்து குறைக்கன்னு தெரில.
ரொம்ப வருத்தப்படாதீங்க, உங்கள் இஷ்டம் போல் கூடிங்க. நான் என்ன சொல்ல முடியும்? ஒன்றும் சொல்ல முடியாது.
அப்படியே பிரியா, அப்போது மாதத்தில் ஒரு நாள் ட்ரிங்க்ஸ் பண்ணிடுவான்.
வருஷத்துலேருந்து இப்போ மாதத்துக்கு ஒரு நாள் வந்துட்டேன். பேசாமல் வாரத்துக்கு ஒரு நாள். இல்லை இல்லை, டெய்லி வச்சுக்கோங்க. இல்லைன்னா வாரத்தில் ஒரு நாள் வச்சுக்கோங்க.
சரி நீயே ஒரு முடிவு சொல்லிடுறேன்.
ஏன் போட்டுட்டு குறைக்கணும்? டெய்லி வச்சுக்கோங்க.
சரி நீ தான்ப்பா சொல்லுற. பின்ன உங்கள் அண்ணன்லாம் என்கிட்ட சண்டைக்கு வந்தாங்கன்னா நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். நான் பிரியா சொன்னான்னு சொல்லிடுவேன். நீ தான் அதுக்கு பொறுப்பேற்றுக்கணும்னு சொல்லியாச்சு.
இருக்கட்டும். அதான் ஏற்கனவே எங்கள் அண்ணனுக்கு பிடிக்காத பிள்ளை ஆகிட்டேனே, அப்புறம் என்ன? திட்டினாலும் வாங்கிட வேண்டியதான்.
ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்க என்ன பிரியா?
சரி, அதை பற்றி பேசாதீங்க. அது உங்கள் விருப்பம், நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க.
நான் ஒன்று சொல்லிட்டா பிரியா, கோவப்பட மாட்டியா?
கோவப்பட்டு என்ன நடக்க போகுது? ஒன்றும் நடக்க போகிறதில்ல. சொல்லுங்கள்.
சரி டென்ஷன் ஆகாத பிரியா.
சரி, நான் வைக்கட்டா?
என்னாச்சு பிரியா, கோவமா? சரி நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லு. உனக்கு அம்மா வேறு ஒரு சேரீ எடுப்போன்னு இருக்காங்க தாலிக்கட்டுக்கு. வேறு என்ன கலர் வேணும்? நீ வரியா?
அதான் அன்றைக்கி எடுத்தாச்சுல, அப்புறம் என்ன?
அன்னைக்கு நீ கெட்டிட்டல்ல, புதுசாக எடுத்துக்கணுங்கிறாங்க மறுபடியும். அதனால நீ நாளைக்கு வரியா? ட்ரெஸ்ஸு உனக்கு பிடிச்ச மாதிரி நீ செலக்ட் பண்ணிக்கோயேன். ஏன்னா உனக்கு சாரீக்கு ப்ளவுஸ் என்னெல்லாமோ தைக்கணும்னு சொன்னாங்க மாடலாமா, அதனால் கொடுக்கணும்னுக்கிட்டே அப்படின்னு சொல்லிக்கிட்டாங்க. அன்றைக்கி அவசரத்தில் தானே தைச்சிருக்காங்கன்னு அதுதான் அம்மா சொன்னாங்க. எப்படி நாளைக்கு வரியா? நான் கூப்பிட வரட்டும்?
அண்ணன்ட்ட கேட்காண்டாமா?
சரி நான் அம்மாட்ட ஏட்ட அப்பாட்ட சொல்லிட்டு சொல்லி கேட்கட்டா? உங்கள் அண்ணாட்ட இல்லைன்னா லைனில் இருக்கியா? உங்கள் அண்ணா நம்பர் இருக்குது, பாலா அண்ணாட்ட கேட்கட்டா?
கேட்டு பாருங்க, அண்ணன் என்ன சொல்லுதான்னு பார்ப்போம்.
சரி அப்போ லைனில் இரு, நான் வேணால் கேட்டு பார்க்கேன். ஹலோ ஹலோ, நான் சிவா பேசுகிறேன். ஆ சொல்லுங்கள், என்ன எப்படி இருக்கீங்க? ம் நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? பவி எப்படி இருக்கா? வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க. இப்போ கால் பண்ணியிருக்கீங்க என்ன? இல்லை பிரியாளுக்கு ட்ரெஸ் எடுக்கணும் அம்மா சொன்னாங்க. அதான் அவளை கூட்டிகிட்டு போயிட்டு செலக்ட் பண்ணிக்கிட்டானா நல்லாயிருக்கும்னு யோசிச்சாங்க. அதான் வீட்டில் உங்கள் மச்சான் கால் பண்ணாங்க. இருந்தாலும் அவங்கக்கிட்ட பேசுறது கொஞ்சம் தயக்கமாக இருக்குது, அதான் உங்களுக்கு அடித்தேன். அப்படியா, சரி சரி. எப்போ போகிறீங்க? நாளைக்கு போய் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துட்டோன்னா அவளுக்கு கொஞ்சம் மாடலாக தைக்கணும்னு அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க. முன்னுக்கிட்டே கொடுத்த கொஞ்சம் நல்லா தைச்சி தருவாங்கன்னு சொன்னாங்க. சரி சரி சரி. அப்போ லைனில் இருக்கீங்களா? நான் வீட்டுக்கு கால் பண்ணுறேன். துறை கால் பண்ணி என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டேன். அவன் என்ன பிளானில் இருக்கான்னு தெரிலல்ல. ம் சரி, கால் பண்ணுங்கள், கேளுங்க.
எனக்கு நான் கட் பண்ணுறேன்னா அண்ணனை கூப்பிடுதாங்க. எல்லோரும் பேசுங்க, பேசிட்டு அப்புறம் எனக்கு கூப்பிடுங்க. என்ன சொல்கிறேன்னு பாருங்க அண்ணன்.
ம் சரி வை. என்னடா, யாருடா? சிவா, பிரியாவுக்கு பார்த்துருக்க மாப்பிள்ள. என்னவா இந்நேரத்தில் கால் பண்ணியிருக்காரு? பிரியாளுக்கு சாரீலாம் எடுக்கணும்ல, அதுக்கு தான் அவளை கூட்டு போகிறதுக்கு கேட்காங்க. ஏன்டா அது துறட்ட கேட்க வேண்டியதானே? என்னென்ன வீட்டில் அப்பாவுக்கு ஃபோன் அடிச்சு கேட்டானே? அப்பா நம்பர் இருந்திருக்காது. துறை அவன் நம்பர்லேருந்து கால் பண்ணவே இல்லை, அவன் நம்பர் கொடுக்கவே இல்லை. நான் தான் அன்றைக்கி கால் பண்ணேன், என்னையே தான் கால் பண்ணி பேச சொன்னான். மச்சான் மத்தியானம் கால் பண்ணியிருக்கும்னு நினைக்கிறேன். அவங்ககிட்ட பேசுறதுக்கு தயக்கமாக இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அப்படியா, சரி சரி. ஏன் அவன் நம்பர்லேருந்து கால் பண்ணாமல் உன்னையே கால் பண்ணி பேச சொன்னான்? தெரியலடா, அதான் என்ன கதைன்னு தெரில. அவன் அமைதியாகவே இருக்கான், நம்மகிட்டயும் ஒன்றும் சொல்லாமல் என்ன கதைன்னு தெரிய மாட்டேங்குது. டேய் என்னடா? என்னடாவா, உன் தோலை ஊதிக்காண்டாமா? ஃபோன் பண்ணியே எருவ மாடு. டேய் பிஸிடா இன்னைக்கு ஃபுல்லாக. ஏன் என்ன வேலைலாம் பார்த்தேன்? காலையில் போய் டேட்டு குடிச்சிட்டு வந்திருக்கேன். அப்புறம் மத்தியானம் வந்து போய் மண்டபம் புக் பண்ணிட்டு, அப்புறம் பேரெலாம் அடிக்க பார்த்துட்டு சரி பண்ணிவிட்டு, அந்த அதுக்கப்புறம் பத்திரிக்கை கார்டு போய் அடிக்க கொடுத்துட்டு, அப்புறம் வெளியே கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதையும் முடிச்சுட்டு அப்படியே வந்திருக்கேன். வாரம்னாலும் கேட்க மாட்டேக்க. சரி விடுடா. சரி என் தங்கச்சி எங்கே என்ன பண்ணுற? சாப்பிட்டியா என்ன? பாப்பா கதையே பிறகு கிளங்க. இப்போ என்னாச்சு? ஒன்றும் இல்லைடா, பிரியாவுக்கு பார்த்துருக்க மாப்பிள்ளை கால் பண்ணாங்க, லைனில் இருக்காங்க. பேசுறியா? பேசு. என்னடா இந்நேரத்தில் என்னன்னு கேட்க வேண்டியதானே எருமாடு. நீ தான் பேசுனானே, ஏக்கு இப்போ வெட்டி சீன் போட்டுட்ருக்க? என்ன கதைன்னு தெரில. என்ன ஒன்றும் தெரியாத மாதிரி பேசாதீங்க, நடிக்காதீங்க. எதுக்குன்னு தெரியாதா நான் ஏன் இப்படி பண்ணுதுன்னு? அதுக்கு என்ன செய்ய முடியும்? கஷ்டமாக இருக்குடா, விடு. இது பிரியாளுக்கு தெரியுமா? மத்தியானம் டேட் குடிச்சிட்டு வந்தோம்ல, வந்தோடனே ரொம்ப டென்ஷன் ஏற்றிட்டா, சொல்லிட்டா அவட்ட. சரி இரு, அவர்கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் நம்ம கதைக்கு வருவோம். ஹலோ சிவா. ஆ சொல்லுங்கள், லைனில் தான் இருக்கேன். டேய் பேசு. துறை லைனில் தான் இருக்கான், பேசுங்க. மனவும் லைனில் தான் இருக்கான். ஓ அப்படியா, சரி சரி. எப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும்? பிரியா, மைனி, நந்தினிலாம் எப்படி இருக்கா? நல்லா இருக்கா, நல்லா இருக்கா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? வீட்டில் நல்லா இருக்காங்களா? நாங்கள் நல்லாயிருக்கோம். என்னாச்சு, அவங்க பேச மாட்டேங்காங்க? இல்லை இல்லை, நான் நல்லா இருக்கேன், நந்தினி நல்லா இருக்கான். என்னாச்சு, எதுவும் கோவமா? உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா சொல்லிடுங்க, நான் பிறகு பண்ணிக்கிறேன் உங்களுக்கு விருப்பம் இருக்கும்போது. இல்லைன்னா உங்கள் விருப்பம் எதுவோ அது படி பண்ணுங்க, நான் ஒன்றும் நினைக்கல. இல்லை இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இல்லை நீங்கள் சரியாக பேச மாட்டேங்கிறீங்களா அதான். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, பேசுகிறேன். சரி சொல்லுங்கள், என்ன விஷயமா இப்போ கால் பண்ணியிருக்கீங்க? இல்லை உங்கள் நம்பர் என்கிட்ட கிடையாது. அப்புறமா பிரியாட்ட வாங்கி கால் பண்ணால் நீங்கள் என்ன நினைப்பீங்கன்னு எனக்கு தெரியலை.
அதுக்கப்புறம் உங்கள் மச்சான்கிட்ட பேசுகிறதுக்கு கொஞ்சம் தயக்கமாக இருந்தது. அதான் அவங்களுக்கு கால் பண்ணேன், பாலா உங்களுக்கு. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு தான் கால் பண்ணணும்னு ஒன்றும் இல்லை. அவனை ரெண்டு எடுத்து கால் பண்ணாலும் எனக்கு கால் பண்ணாலும் ஒன்று தான், சரியா? அதனால தான் அவங்களுக்கு கால் பண்ணேன். உங்கள் மச்சானுக்கு கால் பண்ண தயக்கமாக இருந்தது. சரி சரி, எங்கள் மச்சான் ஒன்றும் சொல்லாது. இல்லை, நீங்களாம் பேசியிருக்கீங்களா, அவங்ககிட்ட பேசினதில்லை, அதனால தான். இல்லை, பிரியாவுக்கு அம்மா ட்ரெஸ் எடுக்கணும்னாங்க. அதான் நாளைக்கு கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துட்டோம்னா அவளுக்கு இந்த ப்ளவுஸ் அந்த மாதிரி அடிப்பாங்களா, சீக்கிரம் கொடுத்தா நல்லா தைப்பாங்க டிசைன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அம்மா. அதான் பிரியாவை கூட்டிகிட்டு போனால் அவளே செலக்ட் பண்ணிட்டானா நல்லா இருக்கும்னு நினைக்காங்க. கூட்டிகிட்டு போவா. என்னைக்கு எப்போ போகிறீங்க? நாளைக்கு தான். இல்லை, நாளைக்கு நாங்கள் ட்ரெஸ் எடுக்க தான் போகிறோம் எல்லாத்துக்கும். அதான் நீங்கள் அப்போ எங்கே போகிறீங்க? அங்கே தான், பஜாருக்கு தான். சரி, அப்போ ஒன்று பண்ணுங்களேன். நீங்கள் ட்ரெஸ் எடுக்கணும்னா அங்கே வந்துடுறீங்களா? நாங்களும் அங்கே வந்துடுறோம். ஒரு போல் எடுத்துடலாம்ல? ம் சரி, ஓகே. இல்லை, உங்களுக்கும் ட்ரெஸ் எடுக்க வேண்டியது இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் செலக்ட் பண்ணிக்குவீங்களா, அதுக்காக தான். இல்லை, எனக்கு எதுக்கு ட்ரெஸ்ஸு? பிரியாளுக்கு நாங்கள் தானே எடுக்கணும். இல்லை, உங்களுக்கு நாங்கள் ஒரு ட்ரெஸ் எடுத்துடணும், அதனால தான். ஓ அப்படியா, சரி சரி. கம்பல்சரி எடுத்துடணுமா? எதுக்கு எப்படி கேட்குங்க? என் தங்கச்சி மாப்பிள்ளைக்கு நாங்கள் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கக்கூடாதா? அச்சோ, அப்படியெல்லாம் நான் கேட்கல. சரி போங்க, போயிட்டு உங்களுக்கு எந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்கோ அதை எடுங்க, சரிங்களா? எங்கள் சார்பாக 3 ட்ரெஸ் எடுத்துக்கோங்க, சரிங்களா? அச்சோ, அது எதுக்கு 3 ட்ரெஸ்ஸு? ஒரு ட்ரெஸ் போதும். இது எங்கள் கடமை நாங்கள் செய்யணும்ல என் தங்கச்சிக்கு. சரிதாங்க, நான் 3 பேர் சார்பாக ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுங்களேன். இல்லை இல்லை, 3 பேர் சார்பாக தனித்தனியாக தான் ட்ரெஸ் எடுத்துடுறோம். அது போக வீட்டு சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸு, ரிசப்ஷனுக்கு ஒரு ட்ரெஸ். தப்பாக எடுத்துக்காதீங்க, உங்கள் தங்கச்சி மேலே உள்ள பாசம் எனக்கு புரியுது. என்னாச்சு, வாங்கிக்க மாட்டீங்களா? சரி வாங்கிக்கிறேன். நான் காலைல கிளம்பும்போது ஃபோன் அடிக்கிறேன், சரிங்களா? நீங்கள் அந்த பகுதிக்கு வந்துடுங்க, நான் இந்த பகுதிக்கு நாங்கள் எல்லோரும் வந்துடுவோம். ம் சரிங்க. பிரியாட்ட பேசுனீங்களா? பேசினேன். என்ன சும்மாவே 24 மணி நேரம் ஃபோன்லேயே தான் இருப்பா ரூமில் இருந்துக்கிட்டு. இப்போவும் அப்படி தான் டார்ச்சர் பண்ணுறாளா? இப்படியெல்லாம் பேசுவீங்களா நீங்கள்? நான் இதை விட ரொம்ப மோசமாக பேசுவேன். நீங்களும் இப்படி கிண்டல்லாம் பண்ணுவீங்களா? அவன் தானே, சொல்லவே வேண்டாம். ரெண்டு பேரும் தங்கச்சியாட வளர்த்து வச்சிருக்கேன், ரெண்டு பேரும் அப்படி தான் இருக்காள். ஒருத்தி என் உயிரை போட்டு வாங்கினா, இப்போ இன்னொருத்தி அவர் உயிரை போட்டு வாங்குதா? நல்லா பேசுகிறீங்களே. ஏன் நந்தினி சொல்லலையா? இல்லை, நந்தினி எப்போதும் மாமா கோவப்படும், ரொம்ப திட்டும் அப்படி தான் சொல்லியிருக்கான். நல்லா வளர்த்து வச்சிருக்கானு தங்கச்சி ரெண்டு பேரையும் மானத்தை வாங்குறதுக்கு. அவன் அவகிட்ட அப்படி தானே இருந்தான், அப்புறம் அப்படி தான் சொல்லுவா. இப்போ உங்கள் தங்கச்சி ஒன்றும் சொல்லலையா? இல்லை, இப்போவும் மாமாவுக்கு பயப்படுவேன் தான் சொல்லுவான். நல்லாங்களா கேட்டுக்காங்க, உன் தங்கச்சி என்ன ஃப்ராடு கொடுத்த பிறகு. என்ன நந்தினி கால் பண்ணணுமா? சும்மா ஈரண்டா, உனக்கு எதுக்குன்னே தெரியல, அங்கே போய் கிடக்கா. எங்கடா இருக்கான்? மாமா வீட்டில் போய் இருக்கான். மதியானமே போயிட்டா உங்களுக்கு வரலடா. எதுக்குடா?
யாருக்கு தெரியும், மத்தியானம் சாப்பிடாம போயிருக்க ஆள். நான் சாப்பாடு வச்சுட்டு தான் போனேன், அவனுக்கு சாப்பாடு தரல. கூப்பிட போகலான்னு பார்த்தேன், கிணத்து போயிருந்தானு. அக்கா காரி கிண்டல் பண்ணிட்டு இருந்தாலாம், அந்தாலும் சாப்பிட்டுட்டு போயிட்டேன். அவள் வந்துருப்பா போலுக்கு, யாரும் சாப்பாடு எடுத்து கொடுக்கல, சாப்பிடாம கோவத்தில் போய் உட்காந்துருக்கான்னு நினைக்கிறேன். சரி, நீ போய் கூப்பிட போலையா? ஏன் அவன் தங்கச்சிக்காரி என்கிட்ட சொல்லிட்டு போனா அங்கே போகிறேன்ட்டு கூப்பிடுவாங்கன்னு சொல்லாமல் தானே போனான். சொல்லாமல் வருவா, என்னென்ன கிடக்காங்க. சொல்லாமல் போவானா, நம்ம கூப்பிட போகணுமே. அவள் அங்கே கிடக்கிறது இருக்கட்டும், நீ இங்கே இருப்பியா இருமாடு. கூப்பிட போகலான்னு தான் இருந்தேன். அதுக்குள்ளே மாமா இருக்கட்டும் சொல்லிட்டு அதனால ஒன்றும் சொல்லல. சாப்பிட மாட்டாடா. ஃபோன் பண்ணி சாப்பிட சொல்லேன், இல்லைன்னா அங்கே போய் சாப்பிட்டுவான், சாப்பாடு கொடுத்துருவா அவளுக்கு. இப்போ தாண்டா வந்தேன். வரேன், மாமா மச்சான் வந்துட்டாங்களா வீட்டுக்கு. இவங்களுக்கு செயின்லாம் எடுக்கணும்ல, அதை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். நான் ரூமுக்கே போகல, அவள் வீட்டில் இருக்கான்னு நினச்சிட்டு இருக்கேன் நான். சுனில் வந்து கேட்க போய் தான் தெரியுது அவள் இங்கே இல்லை அங்கே இருக்கான்ட்டு. அப்புறம் தான் வீட்டுக்கு போன் அடிச்சு கேட்டதில் அத்தான் அங்கே இருக்கான்னு சொல்லிச்சு. அப்புறம் மாமாவும் சொல்லிட்டு அங்கே இருக்கட்டுட்டான்னு சொல்லிட்டு அப்புறம் ஃபோன் பண்ணேன், அவன் ஃபோன் எடுக்கல, தூங்கிட்டான்னு நினைக்கிறேன். ஏறும் மாடு மச்சான் அவன் சாப்பிடல, நைட்டு சாப்பிடாம இருந்தா என்னத்துக்கு அவன் யாருக்குன்னா அவனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன். சரி அதை கேட்க நினச்சி, நீ ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனியா இல்லையா? என்னாச்சு நந்தினிக்கு, உடம்பு சரியில்லையா? ஏறும் மாடுகளா லைனில் வச்சுட்டாடா நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க, அவங்கள்ட்ட பேசுங்கடா. இல்லை நந்தினிக்கு கொஞ்சம் 2-3 நாளாக டயர்டாக இருக்கா என்னன்னு தெரில, அதான் அவன் கேட்கான். ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகலையா நீங்கள்? இல்லை கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தா சரியாயிட்டுன்னு சொல்கிறான். நந்தினிக்கு கால் பண்ணி பேசலாமா? பேசுங்க பேசுங்க. இப்போ அவிக்கிட்டையும் பேசலாமா? பேசுங்க பேசுங்க. உங்ககிட்ட ஒன்று கேட்கடா. எல்லாருக்கிட்டேயுமே இல்லை யாருக்கிட்ட? இல்லை எல்லார்ட்டையும் தான் கேட்குறேன். இல்லை பிரியாவை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுல உங்களுக்கு சம்மதம் தானா? எப்படி விருப்பம் இருக்கா? அப்பா எடுத்துக்காதீங்க, அன்றைக்கே கேட்டிருக்கணும். ஆனால் அன்றைக்கி தப்பு பண்ணிட்டதுனால எதுவும் கேட்க முடியல, தயக்கமாக இருந்தது. டேய் சொல்லி தொலையேன், ஏன்டா என்ன கேள்வி? எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, எங்களுக்கு சம்மதம் தான். என் தங்கச்சி நல்லா இருந்தால் அது போதும். என் தங்கச்சி எப்போதும் சந்தோஷமாக இருந்தாலே போதும். நீங்கள் ஒன்றும் சொல்லலை. நந்தினி ஹஸ்பண்ட், நந்தினிக்கு ஹஸ்பண்டாக சொல்லணுமா இல்லை பிரியாளுக்கு அண்ணனா சொல்லணுமா? எருவ மாடு. இல்லைடா, தெளிவான பதில் கொடுக்கணும்ல. நந்தினியை குறை சொல்கிறது எருவ மாடு. அப்போ என்கிட்ட தேவையில்லாத சட்டை பண்ணுதான். அப்போ நீ இப்போ என்ன பண்ணிட்டு இருக்க? அடங்குங்க ரெண்டு பேரும், தங்கச்சி கொண்டு சப்போர்ட் பண்ணிட்டு வந்துடுவேன். சொல்லுங்கள், என்ன பதில் வேணும்? ரெண்டுக்குமே பதில் சொல்லுங்களேன், எனக்கு தெரியலையே. என் பொண்டாட்டி தான் நான் சொல்லியிருக்கேன், அவள் என்ன கடை நான் செஞ்சு கொடுப்பேன்ட்டு. அதனால் அவள் கல்யாணம் பண்ணி வைங்க பிரியால அப்படின்னு சொல்லியிருக்கா. என் நந்தினிக்கு பிடிச்சா எனக்கும் பிடிக்கும். தங்கச்சியை பொறுத்த வரைக்கும் நம்ம வீட்டில் இருக்கிற வரைக்கும் பிள்ளைங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். போகிற வீட்டில் எப்படி இருப்பாங்கன்னு தெரியாதுல்ல. அதனால் அவள் நான் எந்த குறையும் இல்லாமல் சந்தோஷமாக பார்த்துக்கணும்னு பார்த்துக்கிட்டேன். ஆனால் அவள் என்னையும் மீறி என் விருப்பம் இல்லாமல் இந்த காரியத்தை பண்ணதுனால எனக்கு ரொம்ப வருத்தமாயிட்டு.
ஆனால் அவங்களுக்கு தெரியும்னு நினைக்கேன், பிரியா சொல்லியிருப்பான்னு நினைக்கேன் என் கல்யாண விஷயத்தை பற்றி, நந்தினி எந்த சுச்சுவேஷனில் என்னை கல்யாணம் பண்ணா அப்படின்ட்டு. ஆனால் அந்த விஷயத்தில் நான் நந்தினியை எப்படி பார்த்தனோ அதே மாதிரி தான் பிரியாவை பார்த்தேன். ஆனால் பிரியா வந்து என்னை அந்தளவுக்கு மதிக்கலை, நந்தினி நம்ம அந்தளவுக்கு மதிச்சிருக்காதான் வித்தியாசம். அதுக்காக உங்களை பிடிக்கலன்னு இல்லை, என் நந்தினிக்கு பிடிக்கும்போது எனக்கும் பிடிக்கும், பிடிச்சிருக்கு எனக்கு தனிப்பட்ட முறையிலுமே. ஆனால் பிரியா மேலே வருத்தம் இருக்குது. ஓகேங்க, thanks. Tension எடுக்காதீங்க. பதில் கிடைச்சதா? இல்லை, பிரியா வந்து சொல்லிட்டு இருந்தான் அண்ணனுக்கு சம்மதம் இல்லை போல் அப்படின்ட்டு, அதுதான் கொஞ்சம் வருத்தமாயிடுச்சு. இல்லை இல்லை, எனக்கு பிரியா மேலே வருத்தம் இருக்குது, ஆனால் உங்கள் மேலே எந்த வருத்தமும் இல்லை. ஏன்னா உங்கள் மேலே ஒரு மரியாதையும் எனக்கு இருக்குது. புரியலையே. யாருமே கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணணும்னு தான் நினைப்பாங்க. நாங்கள் வந்ததுக்கு அப்புறமும் நீங்கள் வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லி சொன்னீங்களா, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. யாருமே அப்படி சொல்ல மாட்டாங்க, அவ போயிடக்கூடாது அவங்க வீட்டில் உள்ளவங்க கூட அப்படின்னு தான் நினைப்பாங்களே தவிர, மைண்ட் வாஷ் பண்ணுவாங்களே தவிர, உங்கள் அண்ணன்கிட்ட நீ போ பேசு வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லுவீங்கன்னு எதிர்பார்க்கல. அதனால் எனக்கு பிடிச்சிருக்கு. ஓகேங்க. என்கிட்ட இப்படி பேசுவீங்களா ஃப்ரீயாக முன்னேறும்? ஏன்னா என் தம்பிகிட்ட அவ்வளோ நான் பேச மாட்டேன். ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அதிகமாக கிடையாது, ஆஃபீஸில் மட்டும்தான். நீங்கள் முன்னேறும் நல்லா ஜாலியாக பேசுகிறீங்களே. டைம் பாஸ் ஆகலைன்னா ஃபோன் அடிங்க, இவனை ரெண்டு பேரும் நல்லா பேசுவான்னு. அவன் வெட்டி முறியுது வேலையை பார்ப்பான் எங்களை விட்டுட்டு. அதனால தான் பிரியா ரொம்ப வருத்தப்படுதான் நினைக்கிறேன். எங்கள் அண்ணன் 3 பேர், எங்கள் மைனி எல்லோரும் இருந்தாங்கன்னா ரொம்ப ஜாலியாக இருக்கும். இப்போ யாருமே என்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க. இதனால தான் ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன். என்ன என்கிட்ட வந்து பேசணும்ல, நாங்கள் உங்கள்கிட்ட வந்து பேசலான்னு தான் எண்ணத்தில் இருந்தோம். நாங்களும் யோசிக்கணும்ல, உங்களை பற்றி விசாரிக்கணும். அதுக்காக தான் டைம் எடுத்துக்கிட்டோம். அவள் சொல்லுவான்னு ரொம்ப நாள் வெயிட் பண்ணோம், சொன்ன மாதிரி இல்லை. அதுக்கப்புறம் நாங்கள் சத்தம் போட்டுட்டு வந்தோம். மறுபடியும் என்கிட்ட வந்து பேசியிருக்கணும்ல. நாங்கள் ஏற்கனவே பேசிட்டு தான் இருந்தோம் உங்கள்கிட்ட வந்து பேசணுன்ட்டு. அதுக்குள்ளே அவ தேவையில்லாத முடிவு எடுத்திருக்கா. சரி விடுங்க, அதை நினச்சி டென்ஷன் எடுக்காதீங்க. நான் மன்னிப்பு கேட்குறேன் அவளுக்காக. நீங்கள் மன்னிப்புலாம் கேட்க வேண்டாம், அவள் எங்கள் தங்கச்சி தானே, விடுங்க. நீங்கள் டென்ஷன் எடுக்காதீங்க. இல்லை, கல்யாணம் ஒர்க் எதுவும் இருக்கா சொல்லுங்கள். இல்லை இல்லை, அதெல்லாம் அப்பா பார்த்துக்கிட்டேன்னு சொல்லிட்டாங்க. என்கேஜ்மெண்ட் வீட்டில் வச்சுருவோமா? நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ அப்படி பண்ணிக்கலாம். சரி, அப்போ நாளை கழித்து மத்தியானம் என்கேஜ்மெண்ட் வச்சுக்கிடுவோம். என்ன வீட்டில் சிம்பிளாக. நான் நாளைக்கு மாமாட்டையும் மச்சாட்டையும் சொல்லி வீட்டில் அப்பாட்ட பேச சொல்லுதேன். ம் சரிங்க. சரி, நீங்கள் வேணால் பேசணும் பேசுங்க, நான் வேணால் வைக்கிறேன். சரிடா வைக்கட்டான். வச்சு தொடங்க எருமைங்களா, என் முன்னாடி வாரலன்னு தெரில. நீ புலம்பு மோனே, நீங்கள் நைட்டு ஃபுல்லாக புலம்பு. மாமா வேறு இப்படி சொல்லிட்டு போயிட்டா அங்கே இருக்கணும்னு. இல்லைன்னா இந்நேரம் போய் இழுத்துட்டு வந்திருப்பேன் கரகரன்னு. நல்லா பேசுகிறீங்க, ரொம்ப பிடிச்சிருக்கு. பேசும்போதெல்லாம் நல்லா தான் பேசுவேன், கோவப்படும் போது தான் யாரும் பக்கத்தில் நிற்க முடியாது. சரி வச்சு தொலை இருமாடு, நானும் என் பொண்டாட்டி வரலன்னு டென்ஷனில் இருக்கேன். தூக்கம் வராதுடா. வர நாங்கள் போய் தொலையேன். அதுக்கு தான் மாமா ஆப்பு வச்சுட்டு போயிட்டேன். நான் பின்னாடியே போய் நின்று மாமா என்ன நினைக்கும்? இல்லாட்டாலும் தெரியாதுல்ல அப்பாவுக்கு. நாளைக்கு நைட்டு கிளம்பி வந்துருங்கடா. எப்போ எருமை மாடு சொல்லுத நீ?
என்னத்துக்கு நான் வரட்டா வரட்டான்னு கேட்டுட்டு இருக்கேன்? வானா அப்புறம் எப்போ சொல்லணுமா? சரி விடு, வாரோம். வந்து சேருங்க நாளைக்கு நைட்டு. சரி, ஹேமா எப்படி இருக்கான்? சோரா எப்படி இருக்கான்? கேட்டலடா. இந்த பொண்ணுங்க பேரெல்லாம் சொல்லியிருக்காளே பிரியா. ஓ ஆச்சுடா, வாயை மூடி எரும மாடு.